Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி சிகப்பு தண்டுக்கீரை பொரியல் பண்ணி ரசம் வச்சு சாதம் வடிச்சுக்கலாங்க. முதல்ல வீட்டை கூட்டி விட்டுறலாங்க. சுத்தமாக வீடு க்ளீன் பண்ணிட்டு தான் காலையில் எழுந்திரிச்சு மற்ற ஒர்க்கெல்லாம் பார்க்கணுங்க. சாமிக்குன்னு வீட்டில் ஒரு செடி வளர்த்துனங்க. பூ பாருங்கள், ஒரு 10 பூ டெய்லி சாமிக்கு பூத்துருதுங்க.
சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட்டு பாலை காய்ச்சிடலாம்.
பாலை காய்ச்சிங்க. காஃபிக்கு வடிகட்டிட்டு ஒரு டம்ளர் பால் எடுத்துகிட்டு போய் இறைவனுக்கு வச்சுட்டு தாங்க நம்ம மற்ற ஒர்க்கெல்லாம் பார்க்கணுங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு ஒரு சன்ரைஸ் போட்டுக்கோங்க. காஃபி தூள் போடுறதுனாலும் அது 2 டீஸ்பூன் காஃபி தூள் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. முதல்ல இறைவனுக்கு கொண்டு போய் நம்ம காஃபி பாலை வச்சுட்டு தாங்க மற்ற ஒர்க்கே பார்க்கணுங்க.
தண்டுக்கீரை வாங்கியிருந்தேங்க. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவி தண்ணியில் மண்ணெல்லாம் இருக்குங்க அதில். முதல்ல ஒரு தடவை கழுவிக்கணுங்க. ரெண்டாவது மறுபடியும் கழுவி தண்ணியில் போட்டு 2 தடவை கழுவுனிங்கன்னா தான் அந்த மண்ணெல்லாம் சுத்தமாக போகுங்க. நல்ல கீரை வகைகள் எல்லாமே இரும்பு சத்து மிக்கதுங்க. ஹீமோக்ளோபின் அதிகமாக கிடைக்கும். ரெட் கலர் எது வேணாலும் சாப்பிட்லாங்க. பீட்ரூட்டு, ரெட் கலரு கீரை, இது எல்லாமே ஹீமோக்ளோபின் வந்துங்க ரொம்ப அதிகரிக்குங்க. கீரை கட் பண்ணி எடுத்துட்டுங்க. அது தேவையான வெங்காயம் இதெல்லாமே நான் உரித்து அறுத்து வச்சுட்டேங்க. கட் பண்ணி அறுத்து வச்சுட்டு வரமிளகாயும் போடலாம், பச்சை மிளகாயும் போடலாங்க. நம்ம சௌரியம் தாங்க, எது வேணாலும் போட்டுக்கலாங்க. கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதுக்கடுத்தது ஒரு வாணலி வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் 3 டீஸ்பூன் ஊற்றி ஆயில் சூடானோடனே கடுகு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்தப்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பொன்னிறமாக ஆனோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. முடிஞ்சளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்க, ரொம்ப நல்லது. நான் பெரிய வெங்காயம் 2, ஒரு சின்ன வெங்காயம் 5 வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. 4 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கிறேங்க. அதோட கீரைக்கு கருவேப்பிலை போட வேண்டியது இல்லைங்க. அப்புறம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு தண்டுக்கீரையை கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டுக்கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிங்க. நல்லா வணக்கி விட்டுறலாங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வணக்குங்க. அப்போ அதுக்கு தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற வேண்டியதே இல்லைங்க. கீரையிலேயே தண்ணி வடிகட்டுங்க. தேவையான அளவு சால்ட் உப்பு போட்டுக்கலாங்க. கீரைக்கு தேவையான அளவு போடுங்க. ஒரு அரை ஸ்பூன் கூட போதுங்க. கீரைக்கு அதிகமாக உப்பு போடக்கூடாதுங்க. கீரை நல்லா வதங்கின பிறகுங்க தேங்காய் அதுக்குள்ளே திருகி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி வதங்கின பிறகு தேங்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. திருகி வச்ச தேங்காய் போடுங்க. போட்டுட்டு இறக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டு இறக்கலாங்க. அதுக்கப்புறம் சாதம் வச்சுட்டேங்க நான். அரைப்படி சாதங்க. அதுக்கு ஒரு படி தண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த உலக்கையில் இருக்கிறீங்களோ அதுக்கு 2 மடங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.